கர்த்தரும் மகிமை நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு அதனுடைய இரண்டாவது வசனம். எருசலேமே, உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று என்று இந்த சங்கீதக்காரன் எழுதுவதை காண முடிகிறது. இந்த இடத்துல தேவனுடைய ஆலயம் இருக்கிற எருசலேமை குறித்து இந்த சங்கீதக்காரன் அதிக வாஞ்சனை உடையவனாக காணப்பட்டான். வெகு தூரத்திலிருந்து ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி வந்து ஆராதிக்கிற கூட்டத்தாரில் இவனும் ஒருவனாக காணப்படுகிறான். அவன் நம்மை சொல்லும்போது அந்த ஜனங்கள் எல்லாரும் கூடிக்கொண்டு தேவாலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இவன் மகிழ்ச்சியாய் இருந்ததாக அங்கே சொல்லுவதையும் நாம் காண முடிகிறது. ஏன் எருசலேமை நேசிக்கிறான்? ஏன் எருசலேமாகிய தேவன் தேவனுடைய சமூகத்தை தேவ பிள்ளைகள் நேசிக்க வேண்டும் அப்படி என்றும் அந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே அதை நாம் புரிந்து கொண்டவர்களாய் தேவன் வாசம் பண்ணும் எருசலேமாகிய தேவ சமூகத்தை நேசிக்கிற தேவ பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் நாம் காணப்படுவோம். அங்கே சொல்லும்போது அந்த எருசலேம் ஆமென் இணைப்பாக அவை இசைவிணைப்பாக கட்டப்பட்டிருக்கிறது அப்படி என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் மிக மிகவும் நேர்த்தியான ஆழமான கருத்துக்கள் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு அங்கே போகும். ஆண்டவரை ஆராதிக்கிறவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எருசலேமாகிய அந்த தேவ சமூகத்துக்குள் வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் என்ன பலன்? அதைத்தான் அவன் கண்டுபிடித்து விட்டான். என்னவென்றால், அந்த எருசலேமை நேசிக்கிறவர்கள், எருசலேமிலே வந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் ஆண்டவருடைய நாமத்தினாலே சுகித்திருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய சமூகத்தை நேசித்தீரு, ஆண்டவருக்காக வாழுகிற தேவ ஜனங்கள் சுகித்திருப்பார்கள். இரண்டாவதாக, அந்த தேவனுடைய சமூகத்தை நேசிக்கிற ஒருவருடைய வீடுகளிலும் சமாதானம் உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக சுகம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவருடைய நாமத்தினாலே. இது வாழ்வுக்கு முக்கியமான ஒரு அடித்தளமான ஆசீர்வாதமான காரியங்களை தேவ சமூகத்திலிருந்து தான் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படி என்று திடமாக இந்த சங்கீதக்காரன் அறிந்து அதை ஒரு பிரசங்க வாக்கியமாக நமக்கும் எழுதி வைத்திருப்பதை காண முடிகிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்விலே தேவாசீர்வாதத்தையும் நிறைவான நன்மைகளையும் பெறுவதற்காக இந்த சங்கீதக்காரனைப் போல தேவனையும் தேவனுடைய மகிமை பொருந்தின ஸ்தானமாகிய அவருடைய ஆலயத்தையும் வாஞ்சித்து அவைகளில் நம்முடைய கால்களை நிற்க வைப்போம், பதிய வைப்போம். கர்த்தர் நம்மையும் இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்வைப் போல ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை நேரத்தில் கர்த்தர் தந்த ஆலோசனைக்காய் ஸ்தோத்திரப்பா. நாங்கள் உம்முடைய சமூகமாகிய மகிமை பொருந்தின ஸ்தானத்தை வாஞ்சித்து எங்கள் கால்களை அதில் நிற்கிறவர்களாய், நிற்க பண்ணுகிறவர்களாய் மாற்றுவீராக. எருசலேமை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். ஆண்டவரே, சமாதானம் உண்டாகும், சுகம் உண்டாகும் என்றெல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதத்தை மனிதனுக்கு அனுதினமும் தேவைப்படுகிற இந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் இழந்து விடாதபடி கவனமாய் தேவ சமூகத்தை நேசித்து எருசலேமை நேசித்து காத்திருந்து பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொருவரை வழிநடத்தும், பாதுகாத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.